நான் இன்னைக்கு பார்க்கல. நான் லைவ் வந்ததுல இருந்துமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் இங்க நடக்கிறது எல்லாமே. நான் தள்ளி விட்டு போப்போறேன். நான் அத நான் டிலீட் பண்ணிட்டு போப்போறேன். இல்ல நான் படிக்காமலோ அத விட்டுட்டு நான் போறேன். அத பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் கேட்கறது எல்லாத்துக்குமே கேட்கிறேன். நைட் லைவ் போட்டா பகல்ல போடுங்க வராது நைட்ல தப்பான பதிவு கமெண்ட்னு சொல்றீங்க. பகல்ல போட்டா பகல்லயும் அந்த மாதிரி தான் வருது. எனக்கு மட்டும் சொல்ல எல்லாரையும் தான் சொல்றேன். அது ஏன் இப்படி இருக்கீங்க? என்ன பொறுத்தவரை நான் தப்பா பேசல. நான் தப்பா பதிவு போடல. நான் தப்பா லைவ் போடல. நீங்க பேசுறத அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. இதுல பிரச்சனை என்னன்னா, நான் திருப்பி சொல்ல வர்றது என்னன்னா, சில லேடிஸ் நேம் வச்சுக்கிட்டு வரீங்க பாருங்க, ஃபேக் ஐடி. நீங்க சப்போர்ட் பண்றதுனால தான் எனக்கு இவ்வளவு கோவம் வருது. எதுக்கு லேடிஸ் பேரை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்க பண்றீங்க? உங்களுக்கு தைரியமா தான் உங்க பேரை வச்சு போடுங்க. ஜோஷ் சாப்பிட்டீங்களா ஜோஷ்? நம்ம எவ்வளவு சொன்னாலும் நாதாரி நாய்ங்க அதே தான் போட்டுன்னு இருக்கானுங்க. இவ்வளவு தூரம் நான் கத்தியுமே அப்படிதான் போடுறானுங்க. இவனுங்கெல்லாம் சோறு தான் திங்கிறாங்களா இல்ல வேற ஏதாவது தின்னுட்டு திரியிறானுங்களான்னு தெரியல. கத்தி கத்தி நம்ம ஜீவ தண்ணி தான் வத்தி போகுது. ஏ சரவணன் புறம்போக்கு உன்னதான்டா சொன்னேன். ஃபேக் ஐடி நாய்ங்களா வர்றானுங்க அப்படியே. ஜான் சாப்பிட்டாச்சு, எப்படி இருக்கீங்க? ராம் சாப்பிட்டேன். ராம் எப்படி இருக்க ராம்? அப்துல் ஹாய் அக்கா. ஜாலி பையன் சாப்பிட்டேன்ப்பா, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். ஆனா சாப்பிட்டு வந்தோடனே இவங்க இப்படி ப்ரெஷர் ஏத்துற மாதிரி அநியாயம் பண்றாங்க. அந்த ஜனனின்னு ஒரு பேரால தான் இவ்வளவு தூரம் நான் கத்த வேண்டியதா போச்சு. ஆமாண்டா, பேரை பாரு, கேனா கோனான்னுட்டு. போடாடே போடா, விளக்கெண்ண போடா சொல்ல வந்துட்டாங்க. தெரியுது ஜான், தெரியுது ஜான். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. நம்ம வீட்டுல சாம்பார் தான். ராம் என்ன சாப்பிட்ட? என்ன பிரச்சனை ராம்? விஎஸ் மணி இல்ல மணி, இப்போ தப்பா கமெண்ட் பண்றது கூட சரி, நம்மளும் எவ்வளோ தள்ளிட்டு போறோம், சரி போய் தொலைது போய் தொலை விடுறோம், அதுல பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்னன்னா அதுங்க தான் தப்பா போடுதுன்னா கூட சேர்ந்து ஒரு 4 ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி பின்னாடியே வந்துட்டு அதுங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்குதுங்க. அவங்க அப்படிதான் பேசுவாங்க. நீங்க லைவ்யா வர்றீங்க? நான் லைவ்ல தான் இருந்தேன் ஜான். 8:30ல இருந்து 9:30 வரைக்கும் என்னமோ லைவ்ல தான் இருந்தேன்.
தினேஷ் மரியாதையா போயிடு. ராம், அந்த தினேஷ் அடிச்சு விடு ராம். தேசிய கொடி வச்சுட்டு வரதுக்கு ஒன்றும் துப்பு இல்லை நாய். உனக்கெல்லாம் ஏன்டா அந்த டிபி வைக்கிற? ராம் என்னாச்சு ராம் உனக்கு? ஏன் அப்படி ஏதோ சொன்ன ஈவினிங்? அப்துல் அப்படிலாம் இல்லை அப்துல், சாரி அப்துல் உங்களுக்கு ரிப்ளை பண்ணாம இருந்ததுக்கு. ஹாய்ங்க பாய், எப்படி இருக்கீங்க? ஸ்வீட் பாய் நல்லா இருக்கீங்களா? ராம் இருக்கியா? Thank you John, thank you so much. Try பண்ற பிரகாஷ், நல்லது மட்டும் வந்தா பரவாயில்ல பிரகாஷ், ஒரே அடியா அளவு மீறி இதுயா இருப்பா. துரை பாபு ஏன் நீங்க அழுவுறீங்க? நல்லா இருக்கேன்ப்பா ஸ்வீட் பாய், நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க பேர் சொல்லுங்க. ட்ரை பண்றேன் சுடலமுத்து பிரதர், ட்ரை பண்றேன் நான். ஒர்க் போகவே டென்ஷனா இருக்கு. ஏன் ராம் என்னாச்சு? ராம் அந்த நாயை பிளாக் அடி ராம். கார்த்திக் ஒரு நாய் வராம டைம் அவுட் கொடுத்து தொலை. ஏங்க இங்க யார் அது? உங்க பேரு மோசா மாசா என்ன கர்மா எனக்கு தெரியாது, பேர்லாம் எனக்கு தெரியல சரியா. இங்க பாருங்க, அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீங்க யூடியூபுக்கு மெயில் அனுப்புங்க. எல்லாத்துக்கும் யூடியூப் பதில் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. அதை பத்தி 100 பேர் பேசவும் தயாரா இருக்காங்க. நீங்க உங்களுக்கு டவுட் இருந்தா யூடியூபுக்கு மெயில் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு நாட்டுக்கு நல்லதுதான் யூடியூப்ல நடக்குதா இல்லையான்றதை நீங்க அவங்க கிட்ட கேளுங்க. ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? நான் ஒரு யூசர், எல்லார் மாதிரி நான் ஒரு 10 மில்லியன் 10 பில்லியன் எவ்வளவு இருக்காங்கன்னு சரியா தெரியாது, எனக்கே தெரியாது, அதை விட்டுருவோம். அவ்வளவு மில்லியன் யூசர், நான் ஒரு யூசர். டேடி காமெடி பண்ண கம்முனு சீரியஸா பேசிட்டு இருக்கேன். நான் ஒரு யூசருங்க, அவ்வளவுதான் நான். ஸோ எனக்கெல்லாம் தெரியாது, நீங்க கேட்குற கேள்விலாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.